பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த 2106வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் கிருபையாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ரட்சிக்கப்படாத வாலிபர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். ரட்சிக்கப்பட்ட வாலிபர்கள் கர்த்தருடைய ஊழியத்தை பகுதி நேரமாய் முழு நேரமாய் செய்ய வேண்டும். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தில் உங்கள் பிள்ளைங்க இருப்பாங்கன்னா அவங்கள ரட்சிப்பின் பாதையில் நடத்துங்க. அவங்களுக்கு வேண்டிய ஆவிக்குரிய விஷயத்தில் உதவி செய்யுங்கள். நீங்கள் போகும்போது சபைக்கு அழைத்து கொண்டு செல்லுங்கள். வசனங்களை கேட்க சொல்லுங்கள். இன்றைய காலகட்டத்தில் அநேக வாலிபர்கள் பின்வாங்கி இருக்கிறார்கள். அநேக பிள்ளைகள் சபைக்கு போகவில்லை. அவங்களுடைய வாழ்க்கையில் எப்படியாவது சந்தோஷமாக இருக்க வேண்டும் முயற்சி பண்ணுகிறார்கள், ஆனால் தோற்று போகிறார்கள். வேதம் சொல்கிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும், நம்முடைய வாழ்க்கையில முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேட வேண்டும். தேவனுக்கு பிரியமானதை செய்ய வேண்டும். கர்த்தருடைய நாளில் ஆராதனையில போய், கர்த்தர் நமக்கு கொடுத்த சபையில போய் நாம் தேவனை ஆராதிக்க வேண்டும். சில நேரங்களில் சிலரை பார்த்தா பல சபைகளுக்கு செல்றாங்க. அப்படி அல்ல, உங்களுக்குன்னு சொல்லி ஒரு வீடு இருக்குது பார்த்தீங்களா, அதே போல் உங்களுக்குன்னு சொல்லி நல்ல ஒரு ஆவிக்குரிய திருச்சபை இருக்கணும். அதில் தான் நீங்கள் அங்கமாக இருந்து தேவனை ஆராதிக்க வேண்டும். ஆண்டுடைய வருகை மட்டும் நீங்கள் சபையில் அடங்கியிருந்து சபையோடு இணைந்து ஊழியம் செய்கிற அளவுக்கு அந்த வளர்ச்சி இருக்க வேண்டும். அப்படி இருப்பீர்கள் என்று சொன்னால் இந்த வருஷத்தில் கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்வார். உங்கள் பிள்ளைகளையும் நீங்கள் அப்படிப்பட்ட பாதையில் நடத்துங்க. இன்னைக்கு அநேக வாலிப பிள்ளைங்க, வாலிப பசங்க படிப்பு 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 சொல்லி அந்த புள்ளியை விட்டுட்டாங்க. அதாவது இயேசுவை வச்சு தான் எல்லாமே வாழ்க்கையில் ஆகும். ஆனால் இயேசுவை விட்டுட்டாங்க. மற்ற எல்லாமே இருக்குது, ஆனால் இயேசு இல்லை. உங்கள் வாலிப பிள்ளைங்க நல்லா ஜெபிக்கிறாங்களா, வேதம் வாசிக்கிறாங்களா? ஞாயிற்றுக்கிழமை எத்தனை ப்ரோக்ராம் இருந்தாலும் சரி, அதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு சர்ச்சைக்கு போய் தேவனை ஆராதித்து தேவன் எனக்கு என்ன பேசுகிறார் அப்படி அதை கேட்டு வாழ்க்கையில் அதை கடைபிடிக்க வேண்டும். அதோடு மாத்திரமல்ல, ஞாயிற்றுக்கிழமையில உங்கள் பிள்ளைங்க சபையோடு இணைந்து ஊழியம் செய்யணும். அதுதான் பெரிய ஆசீர்வாதம். அப்படிப்பட்டவர்களை தான் இந்த ஆண்டு உயர்த்துவார். ஏதோ ஒரு சபைக்கு போனேன், கடமைக்காக போனேன், திரும்ப வந்துட்டேன்னா அதில் ஒரு ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாது, தேவன் பயன்படுத்த முடியாது.
இந்த நாளிலும் அந்த வாலிபர்களுக்காக வாலிபர்களுடைய ஊழியம் செய்ய அர்ப்பணிக்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக ஒரு வசனத்தை சொல்லி ஜெபிக்கும்படி விரும்புகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 6வது வசனம். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். சங்கீதக்காரன் தாவீதுடைய வாழ்க்கையில பல சோர்வு, பல பிரச்சனைகள், அவர் செய்யக்கூடாத தவறை செஞ்சிட்டாரு. ஆகவே சத்துருக்கள் எல்லாம் அவருக்கு விரோதமா பேசுறாங்க. ஆகவே தான் இந்த அதிகாரத்தை சங்கீதம் 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல அவர் உதவிக்காக கெஞ்சுவார். கர்த்தாவே, எதுவரைக்கும் என்னை மறைத்திருப்பீர், எதுவரைக்கும் உம்முடைய முகத்தை எனக்கு மறைப்பீர் அப்படின்னு சொல்லிட்டு என் இருதயம் சஞ்சலத்தால நிரம்பி இருக்கிறது அப்படி சொல்லி அவருடைய புலம்பலை சொல்லுகிறார். அந்த புலம்பினுடைய முடிவில் அவர் சொல்லுகிறார், கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். அதாவது பழைய காரியத்துக்கு இன்னும் விடை கிடைக்கல. ஆனா அவர் புலம்பிக்கிட்டு வரும்போதே அவருடைய ஆவி உற்சாகப்பட்டு அவர் எனக்கு நன்மை செய்தபடியால் பாடுவேன் என்று சொல்கிறார். என்ன நன்மை? நன்மையினுடைய விளைவு என்ன கேட்டா, இங்க முதலாவது இங்க சொல்றாரு 5ஆம் வசனத்துல, நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையா இருக்கிறேன், உம்முடைய ரட்சிப்பினால் என் இருதயம் களி கூறுகிறது. இவ்வளவு கஷ்டம், இவ்வளவு சோர்வு, இவ்வளவு பாடுகள், வேதனை, நான் செய்த தவறு நிமித்தம் எனக்கு வந்தாலும் கூட நான் உன் கிருபையின் மேல நம்பிக்கையா இருக்கிறேன், அதனால நான் பாடுவேன். ஏன்னா அவருடைய கிருபை ஒரு மனிதனிடம் இருக்குமானால் அந்த மனிதன் எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு சோர்வை சந்திச்சாலும் சரி, கர்த்தர் அவனை விடுவித்து உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பார். ரெண்டாவது சொல்கிறாரு, உம்முடைய ரட்சிப்பினால் என் இருதயம் களி கூறுகிறது. நீர் என்னை ரட்சித்தீர், நீர் என்னை மீட்டு கொண்டீர். இந்த உலக பாவ வாழ்க்கையிலிருந்து நான் உமக்கு பிரியமாய் வாழ்கிறேன். ஆகவே என்னை ரட்சித்தபடியால் நான் களி கூறுவேன். ஆகவே தான் சொல்றாரு, எனக்கு நன்மை செய்தபடியால் பாடுவேன். ரட்சிப்பு இருக்கு பார்த்தீங்களா, அது விலையேற பெற்றது. அந்த ரட்சிப்பை கரப்படுத்தக்கூடாது. அதாவது உலக வாழ்க்கையிலிருந்து ஆண்டவருக்குள்ள வாரீங்க பார்த்தீங்களா, ஒரு பாவத்திலிருந்து மீட்கப்பட்டு ஒரு நல்ல வாழ்க்கைக்கு நேராக வாரீங்க பார்த்தீங்களா, இது ரட்சிப்பு. இயேசுவை அறிந்து கொள்கிற ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறாரு. அதோடு மாத்திரமல்ல, அவர் சொன்ன வார்த்தையில நடப்பதற்கு, அவர் சொன்ன உபதேசத்தினால் இன்னும் சுத்தப்படுவதற்கு கர்த்தர் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். எனவே நம்முடைய வாழ்க்கையில இதுவே பெரிய நன்மை. நம்மளை ரட்சித்து நம்மளை நடத்துகிறார் பார்த்தீங்களா, ஒரு புது வருஷத்தை கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா. இதுக்காக அதிகமாக பாடணும். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில அனுதினமும் பாடல் மூலமா கர்த்தரை உயர்த்துங்க. நீங்க பாட பாடதான் உங்களுக்கு விரோதமாய் நிற்கிற எரிகோ கோட்டை விழும். அன்றைக்கு யோசுவா தலைமையில எக்காளத்தை ஊதி எரிகோவை சுற்றி வரும்போதுதான் அந்த எரிகோ விழுந்தது. நம்முடைய வாழ்க்கையிலும் அந்த எக்காலம் இருக்கணும். எக்காலம் என்பது தேவனை துதிக்கிற துதியின் பாட்டு. அவரை உயர்த்த உயர்த்ததான் அவர் நம்முடைய வாழ்க்கையில வந்து நமக்கு விரோதமாய் காணப்படுகிற எரிகோ கீழே விழும். இந்த நாளிலும் நீங்கள் தீர்மானிங்கள், நான் அதிகமாய் அவரை பாடி உயர்த்துவேன். நாளை தினத்துல நம்முடைய ஆராதனைக்கு போக போறோம். ஆராதனையில பாடல் வேலை நடக்கும்போது, ஆராதனை வேலை நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில நம்ம ரட்சித்த தேவனை நன்றாக பாடி அவரை உயர்த்தணும், அவரை மகிமைப்படுத்தணும். நம்முடைய உதடுகள் சும்மா இருக்கக்கூடாது. சில நேரங்களில் சிலர் பார்த்தீங்கன்னா அவங்க துதிக்கலை, இவங்க துதிக்கலை, நம்ம ஏன் துதிக்கிறோம்? இதுவும் பிசாசு ஒரு காரியத்தை செய்வான். சபைக்கு வருகிற வரை ஒரு உற்சாகம் இருக்கும். சபையில வந்த பிறகு ஒரு சோர்வு வந்துடும். முன்னால் இருக்கிற ஆள் முழங்கால் போட்ட உடனே முழங்கால் போடுவோம். சில இடத்துல அவங்களுக்கு முடியாமல் உட்கார்ந்த உடனே அவங்கள பார்த்து முடிகிற நம்மளும் அப்படி உட்கார்ந்து வாயை திறக்காம இப்படி இருப்பது நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் அல்ல. நாம் தேவனை ஆண்டவரை உயர்த்தி பாடி துதிப்போம். இது பெரிய நன்மை. இதுக்கு அப்புறமும் கர்த்தர் உங்க வாழ்க்கையில நன்மை செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் வருகிறோம். ஆண்டவரே, கேட்ட வார்த்தையின்படி எங்க வாழ்க்கையில பழைய காரியத்துல இன்னும் விடைய தெரியலானோ ஆண்டவரே எனக்கு ரட்சித்தீரே, ஆண்டவரே கிருபையை நம்பியிருக்கிறோமே, ஆண்டவரே இன்னும் எங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. விசேஷவனமாக ஆண்டவரே நாளை நடைபெறுகிற ஆராதனைகளில் எல்லா பரிசுத்தவான்களையும் பயன்படுத்துங்க. ஆண்டவரே எல்லா விசுவாச மக்கள் சென்றடையட்டும், கர்த்தரை உயர்த்தட்டும், பாடட்டும் என்று ஜெபிக்கிறேன். எவ்வளவு துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் இயேசுவை ஆராதிப்பதை விடக்கூடாது என்று ஜெபிக்கிறேன். பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே உம்முடைய சமூகம் இவர்களுக்கு முன்பதாக செல்லட்டும் என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து ஆசீர்வதித்து இந்த நாள் நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை ஆராதனை செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே, எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே. உம் கரத்தையே நோக்கிடுவேன், என்னை என்றும் நீர் நடத்திடுவீர்.